நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை திருத்தந்தையின் துருக்கி மற்றும் லெபனோன் திருத்தூது பயணம் ஒரு முன்தூது மற்றும் செய்திகள். திருத்தந்தையின் துருக்கி மற்றும் லெபனோன் திருத்தூது பயணம் ஒரு முன்தூது. அன்பர்களே, திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் நவம்பர் 27 வியாழக்கிழமை முதல் டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை வரை 6 நாட்களுக்கு துருக்கி மற்றும் லெபனோன் நாடுகளுக்கு தனது முதல் திருத்தூது பயணத்தை மேற்கொண்டுள்ளார். ஆகவே இவ்வேளையில் இவ்விரு நாடுகளின் வரலாற்று, அரசியல், சமய, சமூக சூழல் பற்றி அறிந்து கொள்வோம்.
முதலாவதாக துருக்கி. இது தென்கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்கு ஆசியாவை கடந்து செல்லும் ஒரு நாடு. இது கிரீஸ் மற்றும் பல்கேரியாவுடன் வடமேற்கில் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. வடக்கே கருங்கடல், வடகிழக்கு ஜார்ஜியா, கிழக்கில் அர்மீனியா, அஜர்பைஜான் மற்றும் ஈரான், தென்கிழக்கு ஈராக், சிரியாவும் தெற்கே மத்திய தரை கடலும் மற்றும் மேற்கில் ஈஜியன் கடல். இங்கே மிகப்பெரிய நகரமான இஸ்தான்புல் நிதி மையமாகவும் அங்காரா தலைநகராகவும் உள்ளன.
துருக்கியர்கள் நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தொகையை உருவாக்குகின்றனர். மேலும் இங்கே குர்துகள் மிகப்பெரிய சிறுபான்மையினராக உள்ளனர்.
இன்றைய துருக்கியின் பெரும்பகுதியை உள்ளடக்கிய அனத்தோலியா என்றும் அழைக்கப்பட்ட அனத்தோலிய குடாநாடு தொல் பழங்காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக மக்கள் வாழ்ந்த பகுதிகளுள் ஒன்று. இங்குள்ள புதிய கற்கால குடியேற்றங்களான சட்டல் ஹொயுக், சயோனு, நெவாலி கோரி, ஹசிலர், கோபெக்லி தெபே, மேர்சின் என்பன உலகின் மிக பழைய குடியேற்றங்களுள் அடங்குவன. திராய் குடியேற்றம் புதிய கற்காலத்தில் தொடங்கி இரும்பு காலம் வரை தொடர்ந்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட வரலாற்று காலத்தில் அனத்தோலியர்கள் இந்திய, ஐரோப்பிய, செமிட்டிய, கார்ட்வெலிய மொழிகளையும் எக்குழுவைச் சேர்ந்தவை என்று தெரியாத வேறு பல மொழிகளையும் பேசி வந்துள்ளனர். அனத்தோலியாவிலிருந்தே இந்திய, ஐரோப்பிய மொழிகள் உலகம் முழுவதும் பரவியதாக சில அறிஞர்கள் கருதுகின்றனர்.
இப்பகுதியில் உருவான மிக பழைய பேரரசு ஹிட்டைட் பேரரசு ஆகும். இது கிமு 18ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை நிலைத்திருந்தது. பின்னர் இந்திய ஐரோப்பிய மொழி பேசிய பிரிஜியர்கள் உயர்நிலை அடைந்தனர். இவர்களது அரசு கிமு 7ஆம் நூற்றாண்டளவில் சிமேரியர்களால் அழிக்கப்பட்டது. பிரிஜியர்களுக்கு பின்னர் பலம் வாய்ந்த அரசுகளை நிறுவியவர்கள் லிடியர்களும் காரியர்களும் லிசியர்களும் ஆவர். லிடியர்களும் லிசியர்களும் பேசிய மொழிகள் அடிப்படையில் இந்திய ஐரோப்பிய மொழிகளே ஆயினும் ஹித்தைட் மற்றும் ஹெலனிய காலங்களுக்கு முன்னரே இம்மொழிகள் பெருமளவு பிறமொழி கூறுகளை பெற்றுக்கொண்டன.
கிமு 1200 அளவில் தொடங்கி அனத்தோலியாவின் மேற்கு கரையோர பகுதிகளில் எயோலிய கிரேக்கர்களும் அயோனிய கிரேக்கர்களும் குடியேற்றங்களை அமைத்தனர். கிமு 6 மற்றும் 5ஆம் நூற்றாண்டுகளில் இப்பகுதி முழுவதையும் பாரசீக ஆக்கிமெனிட் பேரரசு கைப்பற்றி வைத்திருந்தது. பின்னர் கிமு 334 அலெக்சாண்டரிடம் வீழ்ச்சியடைந்தது. இதன் பின்னர் அனத்தோலியா பல சிறிய அரசுகளாக பிரிவடைந்தது. இவை அனைத்துமே கிமு 1ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி அளவில் ரோம பேரரசிடம் வீழ்ச்சி கண்டன. கிபி 324 இப்பகுதியில் இருந்த பைசண்டியத்தை புதிய ரோம் என்னும் பெயருடன் ரோம பேரரசின் தலைநகரமாக்கினான். இது பின்னர் கான்ஸ்டாண்டினோபிள் எனப்பட்டது. இதுவே இன்றைய இஸ்தான்புல் ஆகும். மேற்கத்திய ரோம பேரரசு வீழ்ச்சியடைந்த பின்னர் இது பைசண்டிய பேரரசின் தலைநகரமானது.
முதலாம் உலகப் போரில் தோல்வியை தழுவிய அன்றைய ஒட்டோமான் அரசை ஆண்ட அரசன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அரசியல் உள்நோக்கம் கொண்ட கெமல் அட்டடுர்க் என்ற இராணுவ அதிகாரி துருக்கியின் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு அது நவீனமடையத் தொடங்கியது. மேற்கு ஐரோப்பிய பாணியில் கல்வி ஒரு கலாச்சார புரட்சியை உருவாக்கியது.
பழமைவாதத்தை ஆதரித்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். மதச்சார்பற்ற கொள்கை வலியுறுத்தப்பட்டது. இவ்வாறு அட்டடுர்க் அரசு ஒருபுறம் முற்போக்கானதாக இருந்தாலும் மறுபுறம் பாசிசமயமாகி சிறுபான்மை இனங்களை அடக்கி துருக்கி மொழி திணிப்பு இடம்பெற்றது. ஆர்மேனிய மொழி பேசும் மக்கள் இந்த பேரினவாதத்திற்கு அதிக விலை கொடுத்தனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டு மிகுதி பேர் தமது குடியிருப்புகளை விட்டு விரட்டப்பட்டனர்.
அந்த இனப்படுகொலைக்கு பிறகு எஞ்சியிருந்தோரும் பிற இனத்தவரும் துருக்கி மொழி மட்டுமே பேச வேண்டுமென கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவ்வாறே தென்கிழக்கு மலைப்பிரதேசங்களில் வாழும் குர்து மொழி பேசும் மக்களின் இன அடையாளமும் புறக்கணிக்கப்பட்டு அவர்கள் மலைநாட்டு துருக்கியர் என்று அழைக்கப்பட்டனர். இஸ்லாம் என்ற மதம் மட்டுமே இவ்விரு இன மக்களுக்கும் பொதுவானது. மத்திய ஆசியாவிலிருந்து வந்து குடியேறிய துருக்கி மொழி பேசுவோரும் இந்தோ ஈரானிய மொழி பேசும் பூர்வ குடிகளான குர்தியரும் கலாச்சார ரீதியாக வேறுபட்டவர்கள். இத்தகைய கலாச்சார பாரம்பரியம் கொண்ட மக்கள் தமக்கென பாடசாலையின்றி துருக்கி மொழியில் கல்வி கற்க வேண்டிய நிலை. எந்த பெற்றோரும் தமது பிள்ளைகளுக்கு குர்து மொழி பெயரிட்டால் சிறை செல்ல வேண்டும். குர்து மொழியை வீதியில் பேசுவது கூட தடை செய்யப்பட்டது. அந்த இன மக்களுக்கே உரிய நெவ்ரோஸ் எனப்படும் புத்தாண்டு கொண்டாடுவது கூட அண்மை காலமாக தடை செய்யப்பட்டிருந்தது.
துருக்கி குர்து கலப்பின பெற்றோருக்கு பிறந்த அப்துல்லா ஒச்சலான் குர்திய தொழிலாளர் கட்சி என்ற ஆயுத போராட்ட வழியில் நம்பிக்கை கொண்ட அமைப்பை நிறுவிய பிறகு அந்த மாநிலத்தில் வன்முறை கலாச்சாரம் பரவியது.
துருக்கியின் காவல்துறை இராணுவத்தை குறிவைத்து கொரில்லாக்கள் தாக்கத் தொடங்க பதிலடியாக இராணுவம் அப்பாவி பொதுமக்களை கொன்று அவர்களின் குடியிருப்புகளை அழித்து பெண்களை பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக்கி சொத்துக்களை நாசமாக்கி அடக்குமுறையை ஏவிவிட்டது. இதனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போராளிகளாக மாற தனது போராட்டம் முன்னேறி அது ஒரு மக்கள் புரட்சியாக மாறும் என்று ஒச்சலான் கணக்கு போட தளநிலைமை எதிர்பாராத அளவு மோசமடைந்தது. துருக்கி இராணுவம் பெருமளவு குர்து மக்களை அவர்களது கிராமங்களிலிருந்து பலவந்தமாக வெளியேற்றி 1000 மைல்களுக்கு அப்பால் துருக்கியின் மேற்கு பகுதியில் குடியமர்த்தியது. நேட்டோ அமைப்பில் உறுப்பினராக இருந்ததால் அமெரிக்கா மற்றும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து இராணுவ ஆலோசனைகள், ஆயுத தளவாடங்கள் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டது.
அதிக பணவீக்க விகிதம் மற்றும் பூகம்பத்தால் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியிருந்ததை தொடர்ந்து துருக்கி நாடு பெரும் இன்னலில் சிக்கி தவித்து வரும் நிலையில் அங்கு இடம்பெற்ற மறுதேர்தலில் அதிபர் தய்யீப் எர்டோகன் மீண்டும் வெற்றி பெற்றார். அவரின் பதவிக்காலம் மூன்றாவது முறையாக நீட்டிக்கப்பட்டு உள்ள நிகழ்வு அவரது வலிமையை துருக்கியில் மட்டுமல்லாது அனைத்துலக அளவிலும் அதிகரிக்கச் செய்து உள்ளது.
நேட்டோ அமைப்பில் துருக்கி முக்கிய பங்கு வகிக்கும் நிலையில் எர்டோகனின் இந்த வெற்றி அங்காரா மட்டுமல்லாது ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகளிடையேயும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
துருக்கியின் பரப்பளவு 7,74,815 கிலோமீட்டர் ஸ்கொயர். இதன் மக்கள் தொகை 8.77 கோடி. இங்கு 33,000 கத்தோலிக்கர்கள் உள்ளனர். 7 மறைமாவட்டங்களும் 40 பங்கு தலங்களும் 18 மேய்ப்பு பணி மையங்களும் உள்ளன. 10 ஆயர்களும் 18 மறைமாவட்ட அருள்பணியாளர்களும் 58 துறவு சபை அருள்பணியாளர்களும் மற்றும் 56 மறைக்கல்வி ஆசிரியர்களும் இங்கு உள்ளனர்.
ஒரே ஆண்டவர், ஒரே நம்பிக்கை, ஒரே திருமுழுக்கு என்ற விருது வாக்குடன் நவம்பர் 27 முதல் 30 நண்பகல் வரை துருக்கியில் திருத்தந்தை திருத்தூது பயணத்தை மேற்கொள்கிறார்.
அன்பர்களே, இப்போது லெபனோன் குறித்து அறிந்து கொள்வோம். லெபனோன் பனிக்கன்னிமலைகள் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்நாட்டின் பெயர் செமித்திய மொழியில் வெள்ளை என்னும் பொருள்படும் வேராகிய இல் இவ் என் என்பதிலிருந்து லூப்னான் அல்லது லெப்னான் என்று பெறப்பட்டது. வெள்ளை என்பது வெண்பனி மூடிய லெபனோன் மலையை குறிப்பதாகும். 16ஆம் நூற்றாண்டில் ஒட்டுமான் பேரரசால் சேர்க்கப்பட்ட பின்னர் முதலாவது உலகப் போருக்கு பின் பிரெஞ்சு மண்டேட் கீழ் வந்தது. மேலும் 1943 சுதந்திரத்தை பெற்றது. மண்டேட் காலத்தில் மத பகிர்வுகளின் அடிப்படையில் அரசியல் அதிகாரத்தை ஒதுக்கி வைப்பதற்கான லெபனோனின் சமய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இது 1943 தேசிய ஒப்பந்தத்தில் முறையாக ஒப்பந்தப்படுத்தப்பட்டது. அரசு தலைவர் மாரோனைட் கிறிஸ்தவர், பிரதமர் சன்னி முஸ்லிம், பாராளுமன்ற பேச்சாளர் ஷியா முஸ்லிம்.
லெபனோன் நிலைத்தன்மை மற்றும் நெருக்கடிகளின் மாறும் காலங்களை அனுபவித்தது. இது அராப் இஸ்ரேல் போர் போல உள்நாட்டு சண்டைகள் மற்றும் பாலஸ்தீன புலம்பெயர்ந்தோர் வரவால் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனால் PLOவுடன் மோதல்கள் ஏற்பட்டன. இந்த மோதல்கள் லெபனோனிய உள்நாட்டுப் போரின் வருகைக்கு காரணமானது.
1989 நிகழ்ந்த தாஃப் ஒப்பந்தங்கள் போருக்கு முடிவை அளித்தது. கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு இடையிலான அரசியல் அதிகாரத்தை சமப்படுத்தியது. மேலும் சிறிய கண்காணிப்பை ஏற்படுத்தியது. இது 2005 சீடர் புரட்சியால் முடிவடைந்தது. எனினும் சமய பிரிவுகள், ஹெஸ்போலாவின் ஆயுத கருத்து, தீராத பாலஸ்தீன பிரச்சினைகள் மற்றும் ஊழல் நிலை லெபனோனை இன்னும் பதற்றமாக்கி வருகிறது.
உண்மையில் லெபனானில் எந்த ஒரு கட்சியும் அல்லது மதப்பிரிவும் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொண்டிருக்கவில்லை. அரசுகள் கூட்டணிகளால் உருவாக்கப்படுகின்றன. மேலும் அனைத்து பெரிய முடிவுகளும் ஒருமித்த கருத்துடன் எடுக்கப்பட வேண்டும். இதனால் அங்கு அடிக்கடி அரசியல் முடக்கம் ஏற்படுகிறது.
லெபனோனின் பரப்பளவு 10,400 கிலோமீட்டர் ஸ்கொயர். இதன் மக்கள் தொகை 58.5 லட்சம். இங்கு 13.4 லட்சம் கத்தோலிக்கர்கள் உள்ளனர். 24 மறைமாவட்டங்களும் 1116 பங்குத்தலங்களும் 47 மெய்ப்பு பணி மையங்களும் உள்ளன. 49 ஆயர்களும் 917 மறைமாவட்ட அருள்பணியாளர்களும் 647 துறவு சபை அருள்பணியாளர்களும் 1698 அருள் சகோதரிகளும் 402 மறைக்கல்வி ஆசிரியர்களும் உள்ளனர்.
அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்ற விருதுவாக்குடன் நவம்பர் 30 மாலை முதல் டிசம்பர் 2 நண்பகல் வரை லெபனோன் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்கிறார் திருத்தந்தை.
ஆறுதல் அன்பை அளித்து புரிதலை வளர்க்கவும், ஆறுதல் அன்பை அளித்து புரிதலை வளர்க்கவும், கொடுப்பதில் நிறைவை கண்டு மன்னித்து வாழவும், தன்னலம் ஒழித்து புதிய உலகம் படைக்கவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே, அமைதியின் தூதனாய் என்னையே.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது வத்திக்கான் வானொலி வழங்கிய திருத்தந்தையின் துருக்கி மற்றும் லெபனோன் திருத்தூது பயணம் ஒரு முன்தூது.
செய்திகள்.
நவம்பர் 27 வியாழன் காலை தனது முதல் திருத்தூது பயணமாக துருக்கிக்கு புறப்பட்டுச் சென்றார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ரோமை உள்ளூர் நேரம் காலை 7:58 மணிக்கு, அதாவது இந்திய இலங்கை நேரம் நண்பகல் 12:28 மணிக்கு ரோமை ஃபிமிச்சினோ விமான நிலையத்திலிருந்து திருத்தந்தையின் விமானம் துருக்கியின் தலைநகர் அங்காராவுக்கு புறப்பட்டுச் சென்றது. திருத்தந்தை பயணித்த A320 நெயோ என்ற இத்தாலிய விமானம் அகஸ்தினார் சபையினரால் அதிகம் அன்பு கூறப்படும் அன்னை கன்னிமரியாவின் நல்ல ஆலோசனை மாதாவே என்ற தலைப்பிலான திருவுருவத்தை தாங்கியிருந்தன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துருக்கி மற்றும் லெபனோனுக்கான திருத்தந்தையின் திருத்தூது பயணம் அதன் தலைநகர் அங்காராவில் உள்ள துருக்கி குடியரசின் தந்தை முஸ்தபா கெமால் அதாதுர்க்கின் கல்லறை நினைவிடத்தில் தொடங்குகின்றது. பின்னர் மீண்டும் திருத்தந்தைக்குரிய விமானத்தில் திருத்தந்தை லியோ அவர்கள் இஸ்தான்புல்லுக்கு பயணிப்பார். அங்கு அவர் திருப்பீட தூதரின் தூதரக அலுவலகத்தில் தங்குவார்.
திரு அவை இன்றைய சவால்களை எதிர்கொள்ள உதவும் வகையில் அனைத்து மனித அறிவியலுடனும் இறையியல் ஆழமாக ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 26 இப்புதனன்று அனைத்துலக கத்தோலிக்க சங்கத்தின் உறுப்பினர்களை திருப்பீடத்தில் சந்தித்தபோது இவ்வாறு கூறிய திருத்தந்தை, திரு அவையையும் உலகத்தையும் வடிவமைக்கும் புதிய விடயங்களை தெளிந்து தேர்ந்திட இறையியலாளர்களை அவர் வலியுறுத்தினார். மேலும் இறையியல் முறை, திரு அவையின் உலகளாவிய பன்முகத்தன்மைக்கு திறந்த மனப்பான்மை, துறைகளுக்கிடையேயான ஒத்துழைப்பு மற்றும் இறைவேண்டலில் வேரூன்றிய கல்வி ஆகியவற்றை ஊக்குவித்தார் திருத்தந்தை. திரு அவையின் மறை வல்லுநர்களை மேற்கோள் காட்டிய திருத்தந்தை, இறையியல் என்பது விசுவாசத்தின் ஓர் அறிவியல் என்றும் அதன் அடிப்படை நோக்கம் வரலாற்றில் கிறிஸ்துவின் ஒளியை பிரதிபலிப்பதே என்றும் வலியுறுத்தினார். இறுதியாக திரு அவை மற்றும் மனிதகுலம் எதிர்கொள்ளும் சவால்களை புரிந்து கொள்வதற்கும் அவைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் இறையியலாளர்கள் பரந்துபட்ட அளவில் பங்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை.
எண்ம முறை தொழில்நுட்பம் பணி மற்றும் இணைப்புக்கான முக்கிய வாய்ப்புகளை வழங்கினாலும் உண்மையான மனித உறவுகளை ஒருபோதும் மாற்றக்கூடாது என்று எச்சரிக்கை ஒன்றை விடுத்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 26 இப்புதனன்று திருப்பீடத்தில் இருபால் துறவு சபைகள் அமைப்பின் உயர் தலைவர்கள் ஏறத்தாழ 160 பேருக்கு அவர்களின் பொது அமர்வை முன்னிட்டு உரையாற்றிய போது இவ்வாறு கூறிய திருத்தந்தை, தொழில்நுட்பம் தொலைதூரத்தில் உள்ள மக்களை சென்றடைய உதவும் என்றாலும் கூட அது உறவுகள் எவ்வாறு உருவாகின்றன மற்றும் பராமரிக்கப்படுகின்றன என்பதை சிதைத்துவிடும் என்றும் தெரிவித்தார். கிறிஸ்தவ சமூகத்திற்கு அவசியமான கூறுகளான உண்மையான இருத்தல், கவனத்துடன் செவிசாய்த்தல் மற்றும் ஆழமான பகிர்வுக்கு பதிலாக மெய்நிகர் தொடர்பை மாற்றுவதற்கான சோதனைக்கு எதிராக அவர்களை அவர் எச்சரித்தார். துறவு வாழ்வில் பாரம்பரிய ஒன்றிப்பு வடிவங்களான பொது பேரவை கூட்டங்கள் மற்றும் நேரடி சந்திப்புகள் போன்றவற்றை முழுமையாக இணைய வழிக்கு மாற்றக்கூடாது என்றும் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. எல்லாவற்றிற்கும் மேலாக மிக முக்கியமான உறவு கடவுளுடனானது. இது இறைவேண்டல் மூலம் வளர்க்கப்படுகிறது என்று மொழிந்த திருத்தந்தை, மக்கள் படைப்பாளரை நம்பவும் பெறவும் ஒப்புக்கொள்ளவும் கற்றுக்கொள்ளும் இடம் அது என்றும் எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. புதியதையும் பழையதையும் பொறுப்புடன் ஒருங்கிணைக்க, அதாவது கடவுளுடனும் ஒருவருக்கொருவருடனும் உண்மையான உறவுகளை பாதுகாக்கும் அதே வேளையில் எண்ம முறை கருவிகளை அறிவார்ந்த விதத்தில் பயன்படுத்தவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார் திருத்தந்தை.
இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவ தலைவர்களும் தொழிலாளர் சங்கங்களும் புதிதாக அமல்படுத்தப்பட்ட தொழிலாளர் சட்ட திருத்தங்களை விமர்சித்துள்ளதாகவும் அவை தொழிலாளர்களின் உரிமைகளை பறிப்பதாகவும் கூறியுள்ளனர். இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையின் தொழிலாளர் அலுவலகத்தைச் சார்ந்த அருள்பணி ஜார்ஜ் தாமஸ் அவர்களும் இந்திய தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பும் இந்த சட்ட திருத்தங்கள் பற்றி குறிப்பிடுகையில் அவை முதலாளிகளுக்கு சாதகமாக இருப்பதாகவும் தொழிலாளர்களின் திறனை கட்டுப்படுத்துவதாகவும் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். மேலும் ஊதியங்கள், தொழில்துறை உறவுகள், சமூக பாதுகாப்பு மற்றும் பணி தொடர்பான பாதுகாப்பை உள்ளடக்கிய சட்டங்கள் இந்தியாவின் தொழிலாளர் அமைப்பை நவீனமயமாக்குவதாக கூறிக்கொண்டு தொழிலாளர்களை மேலும் பாதிக்கப்படக்கூடியவர்களாக ஆக்குகின்றன என்பதையும் எடுத்துக்காட்டியுள்ளனர்.
நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.